வணக்கம், நான் முருகன். செந்தில்பாலாஜி சம்பந்தப்பட்ட வழக்கில் கோமாவில் இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விழித்து கொண்டு இன்னமா இந்த வழக்கை விசாரித்து முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற 99% குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். இந்த நீதிமன்றங்களை இழுத்து மூடிட்டாலே 99% குற்றங்களும் ஊழலும் இந்தியாவிலிருந்து களையப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில்பாலாஜி அவர்கள் 2000க்கும் மேற்பட்ட சாதாரண மக்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு ஊழலாக பணம் சம்பாதிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் அவர் மீதான வழக்கு. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் செந்தில்பாலாஜி அவர்கள் ஊழலில் மூழ்கி முத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்று சொல்லியிருந்தார். ஒரு ஊழல் குற்றவாளி என்று குறிப்பிட்டிருந்தார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதை தான் இந்த இடத்துல கவனிக்கணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே செந்தில்பாலாஜி மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அதன் போலவே அவர் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுகவில் செந்தில்பாலாஜி தன்னை இணைத்துக் கொண்டார். அப்படி இணைத்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அமைச்சராகவும் மாறி ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ணி தலைமை குடும்பத்திற்கு சம்பாதிச்சு கொடுத்தார். அப்படி சம்பாதிச்சு கொடுத்ததன் காரணமாக செந்தில் பாலாஜியினுடைய பெயரே மாறிவிட்டது. அதாவது தியாகி என்று, ஊழல் பேர்வழி என்று அழைத்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது செந்தில் பாலாஜியை, அதே செந்தில் பாலாஜியை தியாகி என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார். எதற்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு தியாகம் பண்ணாரோ இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு தியாகம் பண்ணாலும் கிடையாதுங்க. தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு ஊழல் பணம் சம்பாதிச்சு கொடுத்து தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அதனால அவர் தியாகர் என்று அழைக்கப்படுகிறார் மு.க. ஸ்டாலின் அவர்களால். சரி, இந்த செந்தில் பாலாஜியின் ஊழல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் 2011 முதல் 14 வரை இந்த ஊழல் நடைபெற்றது. இந்த வழக்கு நடந்து கொண்டே இருக்கும் பொழுது செந்தில்பாலாஜி சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறாரு. நான் பணம் வாங்கினவங்க கிட்ட எல்லாமே பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், அதனால இந்த வழக்குல இருந்து என்னை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள் இந்த வழக்கிலிருந்து இவரை விடுதலை செய்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான அற்புதமான காரியத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செஞ்சிருக்காருன்னு நீங்க நல்லா இப்ப தெரிஞ்சுக்கலாம். அதே போலவே தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிற ஆனந்த் வெங்கடேசுக்கு எதிராக ஓய்வு பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நீதிபதி அணி எல்லாமே ஆனந்த் வெங்கடேஷுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடந்த காலத்தில் எப்படிப்பட்ட நீதிபதிகள் அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கில் தீர்ப்பு சொன்ன நீதிபதிகள் சதீஷ்குமார் அவர்கள் தான் உதாரணம். இப்படிப்பட்ட நீதிபதிகள் தான் உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் பணம் படைத்தவர்களுக்கும் ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி, அடுத்து அதே போலவே கார்பரேஷனில் வேலை செய்கிற ஏற்கனவே அரசு ஊழியர்களாக இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு ப்ரமோஷன் தரணும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியினுடைய தம்பியும் அவருடைய ஏஜென்ட்டுங்களும் பணம் வாங்கியிருக்காங்க. வேலையும் கிடைக்கல, ப்ரமோஷனும் கிடைக்கல. அப்படிங்கிறதுனால தான் அவங்க வழக்கை தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தற்பொழுது உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு சென்ற பொழுது இப்படி இந்த வழக்கில் வேண்டுமென்றே 2000க்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை சேர்த்து வச்சிருக்கீங்க. அதாவது வேலைக்கு பணம் கொடுத்தவங்களையே லஞ்சம் கொடுத்தவங்க குற்றவாளியை சேர்த்து வச்சிருக்கீங்க. அதனால இந்த வழக்கு இந்த ஜென்மத்தில் முடிக்க முடியாத நிலைமைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு சென்றிருக்கிறது. இந்த வழக்கை முடிக்கிற எண்ணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசுக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி 2 பேர் என்ற அமைப்பு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க. அதே போலவே செந்தில் பாலாஜிகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே 11 மணிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக கையெழுத்து போடுவார். 11:30க்கெல்லாம் நீங்க மணல் கடத்த ஆரம்பிக்கலாம், யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி எழுப்பியிருந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள். அதே போலவே மணல் கொள்ளை எல்லா கொள்ளையுமே ஆரம்பிக்கப்பட்டது. மந்திரியாக இருந்த அவர் மீது அந்த வழக்கு தொடரப்பட்ட உடனே உச்ச நீதிமன்றத்தில் இவருக்கு ஈடியால 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அப்படி ஜெயிலில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வெளியிருந்த 48 மணி நேரத்திலேயே மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், எப்படிப்பட்ட உன்னதமான நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இந்தியாவில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு உதாரணமே போதும். ஜாமீன்ல வந்த ஒரு குற்றவாளி 48 மணி நேரத்துல மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அந்த ஜாமீன் வழங்க நீதிபதி ஜாமீன் வழங்குறதுக்கு பதிலாக அந்த செந்தில் பாலாஜிக்கு அந்த குற்ற வழக்குல ஊழல் வழக்குல தண்டனை வழங்க 48 மணி நேரம் போதும். ஆனா அதிகாரத்துக்கும் பணத்துக்கும் கட்டுப்பட்ட நீதிபதிகள் அப்படிப்பட்ட தண்டனை வழங்கவில்லை. சரி, அடுத்ததாக மந்திரியாக பதவியேற்றுக் கொண்டார். ஒரு 2 மாதம் கழித்து மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு அப்பீலுக்கு போறப்ப நீதிபதிகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எந்த விதமான அரசு பொறுப்பு ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஜாமீன் கொடுத்தோம். ஆனால் ஜாமீன் கொடுத்த 48 மணி நேரத்திலேயே பதவியேற்றுக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க பதவியா மந்திரியாக இருக்க விரும்புகிறீர்களா இல்லை ஜாமீன்ல வெளியே இருக்க விரும்புகிறீங்களான்னு சொல்லிட்டு மிரட்டி தான் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வச்சிருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு செய்த ஊழலுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தைரியம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளுக்கு கிடையாது, நீதிபதிகளுக்கு கிடையாது என்றுதான் இதன் மூலமாக தெரிய வருகிறது. அடுத்ததாக அதிகார பலமும் பணம் படைத்தவர்களும் இந்தியாவில் நீதிபதிகளுக்கும் ஒன்று பணத்தை கொடுத்து இல்லைன்னா அதிகாரத்தை வைத்து மிரட்டி தப்பித்துக் கொள்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டா 10, 15 இல்லை 30 வருஷமானாலும் அவர்களுக்கு ஒரு நேர்மையான தீர்ப்பு கிடைக்க முடியாத நிலத்துல தான் இந்திய நீதித்துறை இருக்கிறது. அடுத்ததாக இந்த ஊழலுக்காக செந்தில் பாலாஜியுடைய ஊழல் வழக்கு 5க்கு மேற்பட்ட ஊழல்களுக்கு தனித்தனியாக பிரித்து பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கை எல்லாமே ஒன்றா இணைச்சி ஒரே வழக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா வழக்குகளையுமே எல்லா விசாரணை கைதிகளையுமே ஒன்றா விசாரிக்கணும்னா நீண்ட காலதாமதம் ஆகும். அப்படி காலதாமதம் செஞ்சு செந்தில் பாலாஜியை காப்பாற்றணும் அப்படின்னு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எண்ணம். அதுதான் இந்திய அரசியலமைப்பில் இருக்க சட்டத்தை இவங்க பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி பயன்படுத்துறதுக்கு நீதிபதிகளும் அனுமதிப்பது தான் அதற்கு காரணம். இந்த 2000 பேர் பணம் கொடுத்தவங்கெல்லாம் பொண்டாட்டி தாலி விற்று தனக்கு வேலை கிடைக்கணும், வீட்டை விற்று, ஆட்டோவை விற்று, காட்டை விற்று எல்லாம் பணத்தை கொடுத்து வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தவங்க தான் இன்னைக்கு நடுத்தெருவில் சுடுகாட்டில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஊழல் வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் ஏசி காரில் கவர்மெண்ட் சம்பளத்தை வாங்கிட்டு போலீஸ் உயர் அதிகாரிகள் சல்யூட் அடிக்க ஒரு ராஜாவை போல வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பாவி மக்கள் நடுத்தெருவில் செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்ததாக இன்னைக்கு நாட்டில் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் 99% குற்றங்களுக்கும் நீதிமன்றம் தான் காரணம் நான் குறிப்பிட்டிருக்கேன். அதில் சிலவற்றை இப்பொழுது பார்க்கலாம். பொன்முடியுடைய ஊழல் வழக்கு 13 வருஷமா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. சென்னை உயர் நீதிமன்றம் அவருக்கு 4 வருஷம் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஊழலுக்காக தண்டனை வழங்கியது. அந்த வழக்குல உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் கூட்டமா போய் நீதிபதியினுடைய கேபின்ல போய் அந்த கன்விக்ஷனுக்கு தடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. தப்பு எதுவுமே கிடையாது. ஆனா அந்த வழக்கு மீண்டும் எப்போது உச்ச நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு பொன்முடிக்கு தீர்ப்பு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய $1 மில்லியன் கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷம் ஆச்சு தடை விதிச்சு, இன்னும் அந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. அதை போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர் துரைமுருகன், பொன்முடி, KK Ramachandran, Anitha Jeevan இவர்களுடைய ஊழல் வழக்குகள் எல்லாமே FIR பதிவு செய்யப்பட்டு ஆரம்ப கட்ட விசாரணையே நடத்தப்படாமல் இருக்குது. அந்த வழக்கை சென்னை உயர் நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம் அந்த வழக்கை அப்படியே ரத்து பண்ணிட்டாங்க. அதாவது பிரிலிமினரி என்கொயரி நடத்தாமையே ஒரு FIR பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யறது தவறு. அதற்கு உச்ச நீதிமன்றத்திற்கு போய் மேல்முறையீடு செஞ்சா இந்த வழக்கை இந்த வழக்கு ரத்து செய்ததை எதிர்த்து தானாக முன்வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். அதற்கு தடை விதிக்குன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் விசாரணைக்கு, ஊழல் வழக்கு விசாரணைக்கே உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கிறது. இப்போ உங்களுக்கு நன்றாக தெரியும் உச்ச நீதிமன்றம் எப்படிப்பட்ட நீதிமன்றமாக இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது நன்றாக தெரியும். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய 32,000 கோடி ரஃபேல் போர் விமான ஊழல், அந்த ஊழலை மத்திய அரசுடைய கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஒரு உச்ச நீதிமன்றத்தால, ஒரு நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தால, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியால ஒரு ஊழல் வழக்குல விசாரிக்க அதிகாரம் இல்லை அப்படின்னு தீர்ப்பு வழங்கிறது உலகத்திலேயே இந்தியாவில் தான் இருக்கும். அடுத்ததாக மகாராஷ்டிரா 18,000 கோடி நிலக்கரி ஊழலை மத்திய அரசு கேட்டுக்கொண்டது இணங்க 5 மணி நேரத்தில் மகாராஷ்டிரா நீதிமன்றம் அதை ரத்து செய்துவிட்டது. அடுத்ததாக சந்திரசூட் அவர்கள், முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்கள் வீட்டுக்கு சென்று பிரதமர் modi அவர்கள் மணி எடுத்து பூஜையா ஆரம்பிச்சு வச்சு பூஜை செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய மகத்தான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. இந்தியாவுக்கு கிடையாதுங்க, சந்திரசூட்னுடைய வர்க்கத்துக்கும் குடும்பத்திற்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை 100 கோடி ரூபாய் ஊழல் புகார் சுமத்தி ஜெயிலில் 1.5 வருஷமா வச்சிருந்தாங்க. ஆனால் மணி டிரான்சாக்ஷனுக்கான எந்த ஆதாரமும் கிடைக்கல, பணமும் கிடைக்கல. அப்படி இருந்தும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்தின் காரணமாக RSS கட்சியை சேர்ந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்கள் 1.5 வருஷம் தொடர்ந்து ஜாமீனே கொடுக்காம ஜெயிலில் வச்சிருந்தது தான் பிரதமர் வீட்டுக்கு போய் சந்திரசூட் வீட்டில் போய் மணி அடித்து பூஜையை ஆரம்பித்து வைத்தது அதற்கு காரணம். அடுத்ததாக துரைமுருகனுடைய 6,000 கோடி ரூபாய் மணல் வழக்கு 2 வருஷமாச்சு, இன்னும் ஈடி விசாரிக்கவில்லை. அதற்கும் நீதிமன்றங்கள் தான் காரணம். சென்னை உயர் நீதிமன்றத்தில் கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 9,500 நில அபகரிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த 9,500 வழக்கையும் போலியானவன் சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி 6 மாசத்துல 9,500 வழக்கை ரத்து செஞ்சிருக்காரு. அந்த அப்பீல் வந்து 15 வருஷமாக உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படாமல் நிலுவையில் இருக்கு. அந்த வழக்குலையும் 2 வருஷத்துக்கு முன்னால கோமாவில இருந்து எந்திரிச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதுக்கு இன்னும் தீர்ப்பு வழங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோமாவுக்கு போயிட்டாங்க. இன்னும் அது பெண்டிங்ல இருக்கு. அடுத்ததாக டாஸ்மாக்ல இப்ப 50,000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு. அந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கோடைகால அமர்வு உச்ச நீதிமன்ற தலைமை நீதி கவாய் தலைமையிலான அமர்வு தடை விதிச்சிருக்கு. இப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் தான் இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் 1000 கோடி ரூபாய் செஞ்ச ஊழல் 15 வருஷமா டெல்லி உயர் நீதிமன்றத்தால் விசாரிக்கப்படாமல் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில தான் 100 கோடி ரூபாய் ஜஸ்வந்த் வர்மா அப்படிங்கிற டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டிலிருந்து எரிந்தும் எரியாத நிலையில பிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீதிபதி மீது FIR பதிவு செய்யப்படவில்லை, கைதும் செய்யப்படவில்லை, எந்த விதமான நடவடிக்கையும் பெரிய அளவில் எடுக்கப்படவில்லை. காரணம், அவங்கெல்லாம் கடவுளுக்கு சமமானவர்கள். ஊழல் பண்ணாலும் கொலை பண்ணாலும் அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலையில தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை எடுத்துக்கொண்ட 2 நபர் அடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் 2000 பேரை குற்றவாளியா சேர்த்திருக்கீங்க. அதாவது ஊழல், லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், லஞ்சம் வாங்குறதும் குற்றம் அப்படிங்கிற அடிப்படையில லஞ்சம் கொடுத்ததுக்காக 2000 பேரை வழக்கில் சேர்த்து இந்த வழக்கை இழுக்கிறதுக்கு உண்டான ஒரு 100 வருஷம் ஆனாலும் விசாரிக்க முடியாத அளவுக்கு இழுக்கிறதுக்கான வேலையை தமிழக அரசு செஞ்சிருக்கு. அதற்கு விளக்கம் கொடுத்து தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ் அளித்திருக்கு. இந்த வழக்குல ஒரு பாட்டி தன்னுடைய காதில் இருக்க தோட்டை வித்து பேரனுக்கு வேலை வாங்க கொடுக்கறதுக்காக பணம் கொடுத்திருக்காங்க. அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கிரிமினல் வழக்கு. இப்படிப்பட்ட நிலையில் தான் இந்திய நீதிமன்றங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.